ஹாய் வணக்கம் viewers, welcome to Ram's views. So இன்றைக்கி ஒரு சுவாரஸ்யமான தகவல் படி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வியூவர்ஸ். ஸோ இந்த வீடியோவில் நம்ம இந்தியன் மூவியோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்தியன் சொன்னாலே அப்படியே உடம்பு ஃபுல்லாக அப்படியே உணர்ச்சி ஏறுது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்னு நினச்சிட்டு தான் நம்ம அந்த படத்துக்கு போனோம். ஆனால் நடந்ததே வேறு. ஸோ இந்த இந்தியன் 2 பார்க்கறதுக்கு முன்னாடி இந்தியன் 1 கொஞ்சம் ஜஸ்ட்டு ஒரு லைன் மட்டும் பற்றி சொல்கிறேன். இந்தியன் 1 பார்த்தீங்கன்னா வேறு லெவலுங்க. ஸோ அன்னைக்குள்ள காலகட்டத்தில் அப்படி ஒரு படத்தை எடுத்தது வந்து சங்கர் சார் உண்மையிலே மிகப்பெரிய பாராட்டுற விஷயந்தாங்க. அதுலேயும் கமல் பார்த்தீங்க அப்படின்னா நடிப்பில் பின்னிட்டார் இந்தியன் 1ல். ஸோ அது மட்டும் இல்லாமல் அதோட இந்தியன் ஸ்டைலு, அதோட வறுமக்களை, அதில் தான் அந்த படம் பயங்கர பயங்கர பயங்கரமாக ஹிட் ஆச்சு. இன்னொன்று கிட்டத்தட்ட ஒரு 28 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து இந்தியன் 1ல் வந்து கமலஹாசன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இளமையாக இருக்கும்போது, ஆனால் அவர் கெட்டப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வயதான மாதிரி போட்டாங்க. அது வந்து கமலா அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு யோசிக்க தோணும். அப்புறம் தான் இவர் தான் கமல்ஹாசன் உண்மையிலே யோசிக்க தோணும். ஆனால் இந்த இந்தியன் 2ல் கமல் வயசான கெட்டப் போடுறாரு, ஆனால் அது க்ளீனாக தெரியுது. மேக்கப் சுத்தமாக விளங்கலை, நல்லாவே இல்லை. ஸோ இதையெல்லாம் இந்தியன் 1ல் வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மான் வந்து மியூசிக்கும் சரி பாட்டும் சரி அவ்வளோ பிச்சிருச்சு. ஸோ நம்ம கார்லேயோ இல்லை வரத்துலேயோ எஃப்எம் கேட்டோம் அப்படின்னா அந்த ஏஆர் ரஹ்மான் பாடல் கேட்டோம், மியூசிக்கோட கேட்டோம், அந்த வரிகள் கேட்டோம் அப்படின்னா அவ்வளோ அருமையாக இருக்கும் அந்த படத்தில். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய கிராஃபிக்ஸும் இல்லாமல் நார்மலாக அந்த படம் அவ்வளோ காலகட்டத்தில் எடுத்திருக்காங்க. சங்கர் சார் பற்றி சொல்லணும் அப்படின்னா மிக பிரம்மாண்டம் அப்படின்னு தான் அவர் பேர். சங்கர்னாலே பிரம்மாண்டம் தான். ஸோ அதுக்கு பேர் போனவரும் சங்கர். ஏகப்பட்ட படம் கொடுத்துருக்காரு, பிரம்மாண்டமாக கொடுத்துருக்காரு, அவ்வளோ அருமையாக இருக்கும். அவரோட டைலாக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹீரோட்ட வந்து பேசுகிற டைலாக்ஸ் அவரை பேசுகிற மாதிரி தான் நம்மளுக்கு இமேஜிங் தோணும். அந்தளவு பார்த்து பார்த்து பண்ணுற சங்கர் சாரு இப்படி சொதப்பி வச்சுருக்காரு. அதுதான் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. சரி, ஆக்சுவலி என்ன தான் இந்த கதை இந்தியன் 2ல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, அதுவாக படமாக எடுக்கலாம். இப்போ இருக்க மூவி இல்லை, பழைய மூவியாக எந்த மூவி இருக்கட்டும், நம்மளோட தமிழ்நாடோ இல்லை வந்து இதை பற்றி ஒரு இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக பதிவு தான் அந்த படமாக எடுக்கிறாங்க, இல்லை நம்ம வாழ்க்கையோடு தான் எடுக்கிறாங்க. ஆனால் சங்கர் சார் அப்படியே தூக்கிட்டு குஜராத் போயிட்டாப்புல தலைவர். ஏன்னா இங்கே ஏதாவது பற்றி எடுத்துட்டோம்னா நம்மளை தூக்கி வெளியே அமுச்சு விட்றாங்க, அங்கே போயிட்டார். அங்கே உள்ள கனிம வளங்கள் மற்ற இதை பற்றி வந்து ஊழல் பற்றி வந்து நம்ம தாத்தா வந்து பேச வராரு. ஸோ அதை தான் பண்ண வராரு. இதுதான் விஷயம். ஏன் நம்ம தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, ஏகப்பட்ட ஊழல் இருக்குது. ஸோ அதை பற்றி நீங்கள் எடுத்துருக்கலாம், அந்த படத்தை அந்த எடுத்துக்கலாம். ஏன்னா முடியாது, ஏன்னா இங்கே பிரச்சனை. ஸோ இதில் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்தியன் 1 மூவியில் நம்ம அந்த கமலஹாசன் மூவி, சங்கர்ஸோட மூவியை வந்து தேட்டரில் பார்த்துட்டு இருக்கும்போது அப்படியே விறுவிறுப்பாக இருக்கும். ஒவ்வொரு சீனும் அடுத்தது என்ன அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி ஒரு அப்படியே பயங்கரமாக இருக்கும். அதில் நடித்தவங்க எல்லாருமே சூப்பர் ஹிட். ஸோ அந்தளவு சங்கர் சார் வந்து அந்த படத்தை வந்து ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தமாக செதுக்கி செதுக்கி பண்ணியிருக்காரு. ஆனால் இந்தியன் 2வில் எப்படா கிளம்பி வெளியே போகலாம் அப்படி தான் ரொம்ப தோணுது. பட் இருந்தாலுமே உங்களுக்கெல்லாம் நான் அந்த படத்தை பற்றி சொல்லணுமே, அதுக்காக நான் வந்து ஃபுல் படத்தை உட்காந்து பார்த்துட்டு வந்தேன். யாராவது டிக்கெட் வாங்கியிருக்கீங்களா? தயவு செஞ்சு போயிட்டு பிளாக்ல நீங்களே விற்றுருங்க. ஸோ படம் வந்து உண்மையிலே வந்து இன்னும் பெரிய லெவலில் நல்லா கதையை கொண்டு போயிருக்கலாம், எடுத்துருக்கலாம் அப்படி தான் தோணுது. முக்கியமாக நான் கெட்டப்லாம் என்னால் தாங்கவே முடியலங்க. போஸ்டரை பார்த்து கெட்டப்பு சொல்லிட்டு உள்ளே போனால் கெட்டப்பாக தாங்க அது, கெட்டப் வேஸ்ட். ஏன்னா நான் அதே 20 இயர்ஸ் முன்னாடி பேக்கில் சொல்கிறேன், இந்தியன் ஒன்னில் வந்து கமல்ஹாசன் வந்து ரொம்ப ரொம்ப சின்ன பையனாக இருக்கும்போது அவருக்கு வயதான கேரக்டர் போட்டாங்க. ஒரு 70-80 வயசு கேட்ட போட்டாங்க. சத்தியமாக நானே யோசித்தேன் அப்போது, நான் அப்போ சின்ன பையன் தானே, அப்போது யோசித்தேன் இவர் கமலா அப்படின்னு யோசித்தேன். ஆனால் இப்போ ஒரு புதுசாக போட்டிருக்க இந்தியன் 2வில் கெட்ட போட்டால் பார்த்தீங்களா, கமல்னு க்ளீனாக தெரியுது. அவ்வளோ சொதப்பி வச்சுருக்காங்க. ஏன்னா ஒரு படத்துக்கு முக்கியமே வந்து ஹீரோட கெட்டப்பு தான். ஸோ அந்த கெட்டப்பே சரியில்லைன்னா நம்ம அடுத்தடுத்து அந்த ரோலை பார்க்கறதுக்கு நம்மளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஸோ ரொம்பவே பெரிய எதிர்பார்ப்போடு எல்லாருமே இருந்தோம் போஸ்ட்டும் அதெல்லாம் பார்க்கும்போது. ஆனால் அந்தளவு ரொம்ப ரொம்ப இல்லை. அதுக்கப்புறம் சாங் மியூசிக் வச்சுக்கலாம். ஸோ இதில் அனிருத் இறங்கியிருக்காரு. அனிருத்துமே நல்லா ஹிட் கொடுக்குறவர் தான் அனிருத். ஆனால் பட் இதுலேயுமே கொஞ்சம் அவர் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணிருக்கலாம்னு தோணுது. நல்ல வேளை ஏஆர் ரஹ்மான் சார் உள்ளே கொண்டு வரல, கொண்டு வந்திருந்தால் கடைசியில் அவரையும் நம்ம அசிங்கப்படுத்த வெளியே அமைச்சிருப்போம்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த படம் வந்து அவ்வளோ இல்லை. ஸோ இனிமேலாவது சங்கர் சார், நீங்கள் ஒரு படம் சூப்பர் ஹிட் கொடுக்குற நீங்கள் இதுக்கப்புறம் படம் எடுக்கிறா இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாவே யோசித்து பொறுமையாக அதுக்கப்புறம் நல்ல ஒரு கதையை வச்சு எடுங்க. ஸோ இதுதான் நான் சொல்ல வரேன். இதுதான் நம்ம இந்தியன் 2ஓட ரிவ்யூ. இன்னொரு விஷயங்க, லாஸ்ட் ட்ரெய்லருங்க, இந்தியன் 3 வரப்போதாங்க. அதுவாது நல்லா இருக்குன்றாங்க. ஆனால் அதில் ட்ரெய்லர் உண்மையிலேயே கொஞ்சம் நல்லாயிருக்கு. அதில் சில கமல் கேட்டால் போட்டுருக்கு, அது கொஞ்சம் சூப்பராக இருக்குது. பட் யோசிக்கலாம். ஆனால் அந்த படத்துக்கு நான் டிக்கெட் வாங்க மாட்டேன். ஏன்னா மக்கள்லாம் பார்த்துட்டு நல்லா இருந்தாங்க மட்டும் அப்புறம் டிக்கெட் வாங்கிட்டு நம்பி பார்க்குறேன். Thank you.
Shankar எடுத்த மாதிரி நான் ரொம்ப ஒரு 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 ஒன்றும் தெரியாத ஒரு ஃபில்ம் மேக்கர் எப்படி எடுத்தார மாதிரி இருக்கு. சங்கரோட எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே இல்லைண்ணா. சும்மா இவனுங்க பாட்டு 10 பாட்டு ரேண்டமாக ஒரு இது பிஜிஎம் சொந்தமாக போகிறாங்களா இல்லை ஃபர்ஸ்ட் பாட்டில் இருக்கிற அதே பிஜிஎம் எடுத்து இதில் போட்டிருக்கானுங்க. கமல் சார் ஆக்டிங் பண்ணுற பாட்டுனா எதுவுமே இல்லைண்ணா. ஃபுல்லாக மேக்கப்பே மூஞ்சியை மறைச்சது. நான் ஆக்டிங் அப்புறம் எப்படி நான் வரும். சித்தார்த் அவர் நடிச்சிருக்காருன்னு சொன்னார். ஐயோ எல்லாம் பார்க்காதீங்கண்ணா ப்ளீஸ். நான் காசு எதிர்த்து வீட்டில் இருங்க. நான் நல்ல படத்தை மட்டும் நான் ரொம்ப வேஸ்ட்ண்ணா. நீங்களே தயவு செஞ்சு போகாதீங்கண்ணா. 200 ரூபாண்ணா ஒரு டிக்கெட் 240 ரூபா. நான் தயவு செஞ்சு வீட்டில் இருந்து சந்தோஷமா இருங்க. இதெல்லாம் பார்க்குறேன்.
ஒன்று ரெண்டு சீனாச்சும் பாக்குற மாதிரி.
நான் எந்த சீனும் இல்லைண்ணா. நான் ஒரு கமல் ஃபேன். நான் எப்படிலேருந்து பார்த்துருக்கேன். ஹேராமு, விஸ்வரூபம் அந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய ஜாம்பா அந்த மாதிரி எடுத்த ஒரு லெஜெண்ட் 60 வருஷம் இருந்திருக்காரு. அவர் எதுக்கு இந்த படம் ஒத்துக்கிட்டாரு ஒண்ணுமே புரியலண்ணா. ஒரு ரீசனே இல்லைண்ணா. அவரு
3க்கு வேற லீடு கொடுத்தாங்க.
3க்கு எதுவுமே இல்லைண்ணா. அது ரொம்ப கஷ்டம். நான் தயவு செஞ்சு பார்க்காதீங்கண்ணா. அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
ஏஆர் அணி யாரு?
அனிருத் எதுக்கு போட்டார்? ரஹ்மான்லாம் எவனோடையும் கம்பேர் பண்ணுவாங்க. நான் ப்ளீஸ். நான் அவர் எந்த இந்தியன் 1 பாட்டு எந்த ரேஞ்சில் இருந்துச்சு, அவர் எவ்வளோ பெரிய லெஜெண்ட். அனிருத் வந்து எல்லாம் போட்டு குழப்பி விட்டு. ஆனால்